அதுவும். அதனால அதை செய்தால்தான் ஒருவர் Islam த்துக்கு வருவார் என்பது கிடையாது. அது செய்வதால் அதற்குரிய நன்மையும் அவருக்கு சேர்த்து கிடைக்க போகுது, அவ்வளவுதான். அது செய்யலை என்று சொன்னா அதுல ஒரு சின்ன ஒரு பெர்சன்டேஜ் கம்மி, அவர்கிட்ட Islam ஒரு உள்ளத்துல நுழைஞ்சதுல ஒரு சின்ன ஒரு பெர்சன்டேஜ் கம்மியா இருக்கு, அவ்வளவுதான். அது பண்ணலைன்றனால Islam த்தை விட்டு வெளியேறிட்டாருன்னா கிடையாது. அப்படி எந்த Quran எந்த இடத்துல இப்படி சொல்லப்பட்ட கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட அந்த மாதிரி எல்லாம் வலியுறுத்தி Islam த்தில் சேருவதற்கு அது ஒரு கம்பல்சரியான விதி என்று சொன்னதே கிடையாது. அது ஒரு ஆர்வமூட்டப்பட்ட ஒரு நல்ல ஒரு திட்டம், அவ்வளவுதான். விரும்பியவர்கள் செய்து கொள்ளலாம், விரும்பாதவர்கள் செய்யாமலே முஸ்லீமாக இருக்கலாம். அதுக்கு பயந்து Islam த்துக்கு வராம இருந்துடாதீங்க. Islam சரின்னு நினைக்கக்கூடியவர்கள் அதுக்காக வேண்டி வந்துட்டு இருக்க வேண்டியதில்லை. தொழுகைக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. கத்தனா பண்ணாதான் தொழுகணுங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஆனா ஒண்ணு நல்லா விளங்கிக்கிறங்க, அதுல வந்து பல வகையான நன்மைகள் இருக்குங்க. இப்ப நீங்க சிறுநீர் கழிச்சிடுறீங்க, சிறுநீர் கழிச்சவுடனே அந்த தோல் பகுதி மூடிக்கொண்டிருக்கும் பொழுது எப்பவுமே நீங்க விளங்கிக்கணும், மனுஷனுக்கு உள்ள இருக்கு பாருங்க, என்ன அசுத்தம் இருந்தாலும் ஒண்ணும் பண்ணாது, உள்ளுக்குள்ளதான் மலத்தை சுமந்துகிட்டு இருக்கும். அதனால இப்ப நாற்றம் எடுத்து வெளியெல்லாம் பரவியா போயிடுது. உள்ளுக்குள்ள அந்த சேஃப்டி கடவுள் பண்ணி வச்சிருக்காரு. உள்ளுக்குள்ள இருக்கிற வரைக்கும் உள்ளுக்குள்ள சிறுநீர் இருக்குது. மூணு நாள் கழிச்சு சிறுநீர் அடக்கி நீங்க சிறுநீர் கழிச்சா கூட அதுல புழுக்கள் நெளியாது. வெளியில கழிச்சு ஒரு டப்பாவில போட்டு ரெண்டாவது நாள் புழு நெளியும். அது உள்ளுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஏற்பாடு கடவுள் பண்ணி வச்சிருக்கிறாரு. இப்ப நீங்க சிறுநீர் கழித்த பிறகு அதில் சில சொட்டுக்கள் வந்து அந்த தோல்ல வந்து தேங்கி இருக்க சான்ஸ் இருக்கு, தேங்கி இருக்கும் கண்டிப்பா, முழுசாக வடியாது. அது தேங்கி இருக்கக்கூடிய நேரத்துல வெளியே வந்து விட்டாலே அதனால என்னவாகும், அதுல உள்ள சேஷ்டை எல்லாம் காட்ட ஆரம்பிக்கும். அந்த கிருமிகள் அந்த மாதிரியான சொறி சரங்கு எல்லாம் வருதுல, சைபால்லாம் தேவைப்படும். அது மாதிரி உள்ளதுக்கு சைபாலு, இந்த ஜாலிம் லோசன் நம்ம போடுறான் பாருங்க, இந்த மாதிரி மருந்துகள்லாம் தேவைப்படக்கூடிய நிலைமையில போயிடும். படை, சுரி, சரங்கு, தேமல் இதெல்லாம் வந்துடும். அப்ப அந்த வந்து சுத்தம் பண்ணிடும் போது வெளியே வரக்கூடிய சிறுநீர் சுத்தங்கள் கம்ப்ளீட்டா சுத்தமாயிடுது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு அந்த விந்துக்கள் வெளிப்படும். அதுல ஒரு பகுதி ஒரு இடத்துல தேங்கி நின்றுகிட்டு இருந்துச்சுன்னு சொன்னா, உறைஞ்சு போயிருந்துச்சுன்னு சொன்னா அதனால் ஏற்படக்கூடிய கேடுகள் வந்து அது பெரிய அந்த வீடிங்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரியான நோய்கள்ல கொண்டு போய் விடும்னு சொல்லி இன்றைக்கு எல்லா சுகாதாரத்துல உள்ளவங்களும் ஒத்துக்கிறாங்க. அது ஒண்ணு. அது மட்டும் இல்லாம ஒரு விகாரமா இருக்குன்னு நினைக்க கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன். குடும்ப வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய நேரத்துல எத்தனை பேர் வந்து ஆண்களுக்கு வந்து விரைந்து ஸ்கலிதமாயிரும், பெண்களுக்கு லேட்டாகும். பெண்களும் அந்த அவங்களும் அந்த அவங்களுக்கு உணர்ச்சி அடங்குற நேரத்துல இவனுக்கு அடங்கினா தான் அது குடும்ப வாழ்க்கை. இல்லாட்டி அந்த பெண்களுக்கு அந்த வாழ்க்கை வெறுத்து போயிடும். இதுதான் இயற்கையானது. எந்த ஒரு ஆணும் ஒரு மனைவியை திருப்திப்படுத்தலைன்னு சொன்னா அது சரியா வராது. அப்ப அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா இந்த பண்ணாத ஒரு காரணம்ங்க என்னன்னு கேட்டா, இந்த கூச்ச கூச்சங்களுக்கு அசிங்கமா இருக்கு நினைக்கக்கூடாது, சொல்லுது சொல்லி ஆகணும். ஏன்னா அது வந்து முஸ்லீம் ஆகாட்டா கூட நீங்க எல்லாம் பண்ணணும், ஒரு ஆரோக்கியத்துக்காக வேண்டி. அவ்வளவு நல்ல விஷயம். Islam த்துக்கு வர ரெண்டாவது விஷயங்க, உங்கள் ஆரோக்கியத்திற்காக பண்ண வேண்டிய ஒரு நல்ல ஒரு நடவடிக்கை ஒவ்வொருத்தரும் பண்ணி ஆகணும். Islam த்துக்கு வர்ற ரெண்டாவது விஷயம், வராட்டால இதை பண்ணணும்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், அவ்வளவு நல்ல விஷயங்கிறதுக்காக சொல்றேன். அப்ப இந்த மனிதன் அந்த ஆணுடைய அந்த பகுதியில வந்து அடிக்கடி அந்த கூச்சம் ஏற்பட்டு கூச்சம் ஏற்பட்டு ஆடைகள் மூட சீப்பட்டு அப்படி பண்ணும் பொழுது அவனால சீக்கிரத்துல அவனுக்கு ஸ்கலிதமாகாது. மூடியே வைத்திருக்கும் பொழுது லேசா அந்த உராய்ப்பு பட்டுச்சுன்னு வைங்களேன், உடனடியாக அந்த கூச்ச கூச்சம் தானே உண்டாக்குது. கூச்சம் ஏற்படும் போது சீக்கிரமான ஸ்கலிதமாகி போயிடும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லல, தமிழ்வாணன் அவர்கள் முஸ்தி மைதுனம்னு ஒரு புஸ்தகம் Tamil எழுதியிருக்கிறார். முஸ்தி மைதுனம் ஏன் அந்த பேரு அந்த மாதிரி சமஸ்கிருதத்துல கொடுத்திருக்காருன்னா, அது Tamil ல மொழிபெயர்க்க அசிங்கமா இருக்கு, அதுக்காக வேண்டி. பாருங்களா, முஸ்திண்டா என்ன மைதுனா என்னன்னு கேட்டுக்கிறீங்க. முஸ்தி மைதுனம்னு சொல்லி ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறாரு. அது தமிழ்வாணனுடைய எல்லா மணிமேகலை பிரசுரங்கள் எல்லாம் கிடைக்கும். அதுல அவர் என்ன எழுதுறாருன்னு சொன்னா, இந்த சுன்னத்து செய்யற காரணத்தினால குடும்ப உறவுல வந்து ஆண்கள் கொஞ்சம் நீண்ட நேரம் கழித்தவர்களுக்கு ஸ்கலிதமாகி ஆணும் பெண்ணும் சம நேரத்தில் அவங்க இன்பம் அடைய முடியும், அந்த ஒரு நன்மை இருக்குன்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்படி பெரிய நன்மைகள் இருக்கு. அந்த நன்மைகளை உணர்ந்து என்ன செய்யணும், அதை அவர் செஞ்சு கொள்வது நல்லது. ஆனா ரெண்டுக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தம் கிடையாது. முஸ்லீம் அல்லாத ஒருத்தரும் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சிட்டு பண்ணாம இருந்துடாதீங்க. முஸ்லீமா இல்லாட்டாலும் பண்ணலாம், அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. அதை பண்ணுனா தான் முஸ்லீம் ஆக முடியுங்கிறது கிடையாது. அதை விளங்கிக்கிறங்க. சரி, இது கொஞ்சம் விகாரமா இருக்கிற மாதிரி பெண்கள் வருத்தப்பட்டு கூடாது, இதை சொல்ல வேண்டிய செய்தி இல்லைங்களா? இதை இப்படித்தான் சொல்ல முடியும், முடிஞ்ச அளவுக்கு மூடி மறைச்சு தான் சொல்லியிருக்கு. வேற யாரு அதுல ஆன் பண்ணிக்கிறேன்.
கிறிஸ்டின்ல வந்து ஒரு கணத்தை அடிச்சா மறு கணத்தை காட்டுன்றீங்க. நானும் சின்ன வயசுல இருந்து எவனா ஒருத்தன் என் மேல கையை வச்சான்னா அவனை மறுபடியும் கையை வைக்க வரமாட்டேன். அப்படி வராம விட்டாலும் எங்க அப்பா எங்க வீட்டுல சாக்க மாட்டாரு. அப்படி இருக்கிற டைம்ல நானு ஒரு டைம் கம்பெனில ஒர்க் பண்ணியிருந்தேன். ஒருத்தன் ஒருத்தன் இன்னொருத்தனுக்கு குறை சொன்னான். ஆனா ஆனா அவன் மேல தப்பு இல்லை தப்பு இல்லை. நான் அவனை போய் அடிச்சிட்டேன். அவன் திருப்பி என்ன அடிக்கல. நீ கொஞ்ச நாள் பொறுத்து ரெண்டு ஒரு ரெண்டு வாரம் பொறுத்து நான் கோயிலுக்கு ஒரு கிறிஸ்டின் கோயிலுக்கு வா அப்படின்ட்டான். நான் வரமாட்டேன்ட்டேன். அவன் அன்பா கூப்பிட்டு என்னை அழைச்சிட்டு போயிட்டான். அப்படியே கொஞ்ச நாள் பொறுத்து அவன் மேல தப்பு இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அவன் மேல தப்பு இல்லைன்னு தெரிஞ்சோம் நான் அடிச்சோம், அவன் அடிக்கல பாரு, அவன் தான் பெரியவன் என்னோட அப்படின்னும் போது இதை விட அது சிறந்ததுன்னு எனக்கு ரொம்ப தோணுது. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது ஒருவன் நமக்கு துன்புறுத்திட்டான், நம்ம மன்னிச்சுட்டு சகிச்சுட்டு போறோமே, அது பெரியவன் தான், அது சந்தேகமே கிடையாது. அதுல ரெண்டாவது கருத்து கிட முடியாது. ஆனா ஒரு நாட்டில் குற்றங்களை குறைப்பதற்கு, ஒரு நாடு அமைதியாக திகழ்வதற்கு இந்த மாதிரியான ஒரு சித்தாந்தத்தை கடைபிடிக்க ஆரம்பித்தால் என்னவாகும்? அதுதான் இங்க பிரச்சனை. அப்படி பண்ணுனா அவன் சிறந்தவனா இருப்பான். அவன் சிறந்தவனா இருக்கணும் என்றுமே தவிர நான் என்னவா நடந்துகிட்டு இருப்பேன்னா நான் வேற மாதிரி நடந்துகிட்டு இருப்பேன். அப்ப தவறுகள் செய்யும் பொழுது வந்து அதை தண்டனை கொடுத்தால் தான் அது ஒழுங்குக்கு வரும் என்பதுதான் Islam த்தினுடைய நிலைப்பாடுங்க. இப்ப நீங்க பாக்குறீங்க, மன்னிச்சு விட்டுறீங்க, திருடர்களை எல்லாம் மன்னிச்சு தான் விடுறாங்க அந்த நாட்டுல. ஆறு மாசம் சோத்த போட்டு ஓடுங்க அனுப்பி விட்டுறாங்க. அவன் திருடுற திருந்தினானா இருபத்தி ஏழு தடவை சைக்கிள் திருடினானா இருபத்தி எட்டாவது தடவை கைதான். போன வாரம் பேப்பர்ல போட்டுருக்காங்க. இருபத்தி ஏழு தடவை உள்ள போயிட்டு வந்து மரம் திருடுறான் பாருங்க. இருபத்தி ஏழு தடவை ஒரே தப்புக்காக வேண்டி உள்ள போனவன் இருபத்தி எட்டாவது தடவை மறுபடியும் அந்த தப்பை செய்யறான். அதுக்கு என்னங்க அர்த்தம்? ஐம்பத்தாறுலாம் இப்ப சாதனை வந்து கூடிக்கிட்டு இருக்கு. இப்ப ஐம்பத்தாறு முறை திருடியவர் வந்து ஐம்பத்தி ஏழாவது தடவை கைது. இதுல வந்து என்ன ஏற்படுது நாட்டுல நீங்க பாக்கணும். ஒரு ஒரு மனிதன் அதை பொறுத்து கொண்டு போன மனிதன் உயர்ந்தவன் என்பதை Islam ஏ ஒத்துக்கிறத. Islam ஏ என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு வந்து ஒருத்தன் துன்புறுத்தினான்னு சொன்னா மன்னிக்க முடிந்தால் நீங்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள், அது சிறந்தது. அடிக்கதான் ஆகணும்னு சொன்னா உங்களுக்கு அந்த உரிமை இருக்குது. அதான் பிரச்சனை. மன்னிக்கிறவன் வந்து நல்லவன் தான். என்ன ஒருத்தர் திட்டாரா, நான் நல்லா உட்கா மன்னித்துக் கொண்டேன்னு போய்கிட்டு இருந்தால் நான் வந்து அது சிறந்தவன், அதுல சந்தேகமே கிடையாது. நான் அதை விரும்பல, அப்ப என்ன நிலைமை? திருப்பி அடிக்கணும்ல, திருப்பி அடிக்க அனுமதி கொடுக்கணும்ல. கிறிஸ்தவத்துல அது கிடையாது. பைபிள் வந்து அந்த அனுமதியை கொடுக்காது. அடிச்சா திருப்பி தான் நீ வாங்கிட்டு கிடக்கணும்னு சொல்லி எல்லாருக்கும் அதை திணிக்கிறதுக்கு அதுதான் தப்பு. Islam கூட அதை மறுக்கவே இல்லை. அது ஒருத்தனுடைய பெருந்தன்மை, அவனா பார்த்து தீர்மானிக்கிற வேண்டிய விஷயம். திருப்பி அடிக்கணும்னு நினைக்கிறவங்க திருப்பி அடிக்கிற உரிமை இருக்கணும். ஏன்னா நான் பாதிச்சதை நான் தானே தீர்மானிக்கணும். அட ஏன் கண்ணை தோண்டி இருக்கிறான், என் கண்ணை தோன்றதுக்காக வேண்டி நீங்க வந்து எனக்கு போதனை பண்றீங்க, விட்டுருங்கிறீங்க. அது எப்படி சொல்றது? என் கண்ணுல போயிருக்குது, உங்க கண்ணு போகும்போது நீங்க தீர்மானிக்கணும், என் கண்ணு போயிருக்கு நான் தானே தீர்மானிக்கணும். Islam என்ன சொல்லுன்னா தீர்மானிக்கிற உரிமையை சம்பந்தப்பட்டவன்ட்ட கொடுக்குது. நீ விரும்புறியா மன்னிக்கிறதா மன்னிச்சிரு, எடுக்க நினைக்கிற எடுத்துரு. அது அவனே எடுக்கக்கூடாது. Islam த்துல கவர்மெண்ட் தான் எடுக்கணும். Islam த்துல கூட கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லுங்கிறது இருக்கு. என் பல்ல உடைச்சு நான் போய் உடைச்சிட்டு வந்துடுறதா? இஸ்லாமிய ஆட்சி அங்க இருக்குமானால் என் பல்ல உடைச்சதாக நான் வழக்கு கொண்டு போனால் அதே பல்ல உடைக்க சொல்லி அரசாங்கம் உத்தரவு போட்டு உடைக்கும். அப்படித்தான் அர்த்தம். பல்லுக்கு பல்லுங்கிறது அவன் ஆயுதம் தூக்குறது அர்த்தம் கிடையாது. கண்ணுக்கு கண்ணு தான். அதான் என் கண்ணை ஒருத்தன் தோண்டி விட்டான், நான் நீதிமன்றத்துல வழக்கு போடுறேன். நம்ம நாட்டு நீதிமன்றத்துல என்ன தீர்ப்பு சொல்லுவான்? அதுக்கு ஏழு வருஷம் அவனுக்கு சிறை தண்டனை. அவர் ஏழு வருஷம் இருந்தவனே சரியா வந்துருமா? என் மனசு ஆறி போயிருமா? ஏழு வருஷம் சோறு திங்கிறான், என் காசுல அவன் சோறு திங்கிறான், அவ்வளவுதான். நம்ம வரி பணத்துல எல்லாருடைய காசு தானே ஜெயில இருக்கிறது, என் காசு உங்க காசு தானே. அப்ப என் கண்ணை தோண்டினவனுக்கு என் காசுல சோறு, என் காசுல வாரத்துக்கு ஒரு சினிமா, என் காசுல பத்திரிகைகள், என் காசுல சகல வசதிகளும், வெளியே வந்துடுறான் உழைக்காம திங்கிறதுக்கான வாய்ப்பு. அதுல வேலை செஞ்சு சம்பளம் வேற.
ஜெயிலுக்குள்ளே வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதுல சம்பளத்தோட ஒரு அமௌண்டோட வெளியே வர்றான். எனக்கு வயிற்று எரியுமா, ஏன்னா என் கண்ணையும் தோண்டி விட்டு ஏன் காசுல ஏழு வருஷம் அப்படி வருமா இல்லையா? அப்ப என் கண்ணை தோண்டதுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அரசாங்கம்? உன் வலது கண்ணை தோண்டி இருக்கிறானா, அவன் வலது கண்ணை எடுங்கள்னு ஆணை பிறப்பித்தால் கண்ணை தோண்ட நினைக்கிறவனுக்குலாம் பயம் வரும். கண்ணை தோண்டுனா இந்த கண்ணை இப்ப தோண்டுனா நம்ம கண்ணு அடுத்த வாரம் போயிரும், இந்த பயம் வரும். தோண்ட மாட்டான். எல்லார் கண்ணுக்கும் பாதுகாப்பு. பல்ல உடைச்சோம்னு சொன்னா நம்ம பல்லு அதே பல்லு நாளைக்கு உடைக்கப்படும். நம்ம விரல வெட்டணும்னு சொன்னா அதே விரல் நாளைக்கு நமக்கு இருக்காது. இந்த ஒரு அச்சத்தை உண்டாக்குனா தான் அங்க சட்டம் ஒழுங்கை வந்து நிலைநாட்ட முடியும் அப்படிங்கிறதுக்காக சொல்லுது தவிர, விரும்பி நானா மன்னிச்சாலும் அது ஓகே. இப்ப நீங்க என்ன சொல்லணும்னா, ஒரு கண்ணத்தை காட்டினா இன்னொரு கண்ணத்தை காட்டு என்று நீங்க திணிக்கிறது இருக்க, அது அவனுடைய உணர்வுகளுக்கு நீங்க மதிப்பு கொடுக்காம பேசுறீங்க. பாதிக்கப்பட்டவங்க தீர்மானிக்கணும். Islam அப்படி சொல்லல, ஏன்ட்டு அந்த உரிமையை தந்துருச்சு. மன்னிக்கிறியா மன்னிச்சுட்டு போ, கொடுக்குறியா திருப்பி கொடுத்துட்டு போ. அப்படிதான் நியாயமான அணுகுமுறை.
இந்து மதம் விக்கிரக ஆராதனை தவறு, கிறிஸ்துவ மதம் அந்த ஆராதனை தவறு, சீக்கிய மதம் ஆராதனை தவறு, முஸ்லீம் ஆராதனை தான் சரி என்று நீங்க சொல்றீங்க. அப்போ மெய்யான பாதை பொய்யான பாதை உலகத்தில் இருக்கு. மனுஷனை பிறந்தோம்னா அந்த மெய்யான பாதையில இறைவன் தேடணும்னு சொல்றீங்க. அப்பதான் அப்பதான் இறுதி தீர்ப்பு நாள்ல விசாரிச்சு அவனுக்கு தகுந்த தண்டனையும் தகுந்த பரிசு கொடுக்கப்படும் சொல்றீங்க.
என்ன கொஞ்சம் மைக்கு விளங்கல,
அது மோட்சம் நரகம். சரி, நான் பிறந்தது பிறகு இந்த கண்டிஷன், இந்த பாதை தேர்ந்தெடுத்துக்க, இந்த இந்த பாதை தேர்ந்தெடுத்துக்காதுன்னு பிறந்தது கண்டிஷன். என்னை ஏன் பிறக்க வைப்பாங்க? இந்த பிறக்க விட இந்த கண்டிஷன் கிடையாது. அப்ப மோட்சம் கிடையாது, நரகம் கிடையாது. இல்ல, என்னை படைக்க வேண்டியது, கண்டிஷன் போட வேண்டியது, பிடி சாபம் நரகத்துக்கோ, இந்த உனக்கு கிஃப்ட், இந்த அவனுக்கு மோட்சத்துக்கோ ஏன் சொல்லி செய்வாங்க? அப்படி பிறக்க பிறக்காம வச்சிருக்காங்க. ஏன் என்ன பிறக்க வைப்பாங்க?
என்ன கேக்குறாருன்னா, இப்ப பல Islam உம் கிறிஸ்தவம் இந்து மதம் பலதும் இருக்குது. நான் இந்து மதத்துல வழிபட்டு போயிட்டு போனா கடவுள் என்ன செய்யறாரு, நரகத்துக்கு போன்னு சொல்லிடுவாரு. கிறிஸ்தவ மதத்துக்கு போனாலும் போயிருவாரு. Islam த்தின்படி நான் நடந்தா சொர்க்கத்துக்கு போயிருவாருங்கிறீங்க. இதுக்கு பதிலா என்னைய பிறக்காம ஆக்கியிருக்கலாமா? எதுக்கு என்னைய படைக்க வைக்கணும், படைச்சு என்னை இந்த மாதிரி ஆக்கணும், என்னைய படைக்காம இருந்துடலாமே ஒரு கேள்வி. அவர் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டா, படைச்சதுனால இந்த விவகாரம் அப்படின்னு சொல்றாரு. படைக்காம இருந்திருக்கலாமேங்கிறார்ல. மனிதனை படைத்ததுனால அவனுக்கு இந்த உலகத்துக்கு கிடைச்சிருக்கிற பாக்கியம், அவனால் ஏற்பட்டிருக்கிற சீர்திருத்தங்கள், இதுகளெல்லாம் ஏற்படுத்தணும்னு கடவுள் விரும்புறாரு. மனிதனுக்கு ஒரு அறிவை கொடுத்து படைக்கிறார் இல்லைங்க. இதுல ஒண்ணு நீங்க நல்லா சிந்திக்கணும். உங்க மீது வலுக்கட்டாயமாக ஒரு கோணத்துல உங்களை திருப்பி விட்டு அதற்காக வேண்டி தண்டனையை பரிசை கொடுத்தாதான் நீங்க குற்றம் சுமத்தணும். உதாரணமா, உங்க இயற்கையிலேயே நீங்கள் இந்துவாவே நடக்கிற மாதிரி உங்களை கடவுள் படைச்சிருக்கணும். இயற்கையிலேயே நீங்க முஸ்லீமா நடக்கிற மாதிரி படைச்சிருக்கணும். அப்பதான் நீங்க என்ன செய்யலாம், இது என்னங்க ஒரு உரிமையும் கொடுக்காம என்னை அவரே இப்படி ஆக்கி விட்டு என்னை அவரே தண்டிக்கிறாருன்னு கேட்கணும். உங்களை எப்படி கடவுள் படைச்சிருக்காருன்னு கேட்டா, அறி பகுத்தறிவை கொடுத்து படைச்சிருக்கிறாரு. நீங்க இந்த நிமிஷம் நினைச்சீங்கன்னா இதை ஏற்கலாம், இல்ல இதை ஏற்கலாம், ரெண்டையும் சேர்த்து நிராகரிக்கலாம். இந்த தீர்மானிக்கிற உரிமையை உங்க கையில கொடுத்தா படைச்சிருக்காரு. உங்களை ஆடு மாடு மாதிரி ஒரு ஒரு பகுத்தறிவு இல்லாம படைச்சிருந்தா இது என்னத்துக்கு என்னை போட்டு படைக்கணும், என்னை பிடிச்சிக்கிட்டு அவரா அப்படி படைச்சு விட்டு எதுக்கு எனக்கு சொர்க்க தரணும்னு கேட்கலாம். உங்களே என்ன எடுத்துக்கிறோமே, நான் என்னோட விஷயத்தை நான் தீர்மானிக்க எல்லாத்துக்கும் எனக்கு உரிமை இருக்கு. இந்த மேடையில பேசுறா இருந்தாலும் நான் பேசுவேன், உட்காரந்தா உட்கார்ந்துக்கிடுவேன், இது ஏன் உரிமை. பேச நினைக்கிறேன் பேசுறேன், வேணாம் தான் நான் உட்கார்ந்துக்கிற போறேன். சைவம் அசைவம் முன்னாடி வச்சிருக்குது, நான் தான் தேர்ந்தெடுக்கிறேன் இதை சாப்பிடுறதா இதை சாப்பிடுறதான்னு சொல்லி. நான் தேர்ந்தெடுத்து சாப்பிடுறதுனால அவன் கடவுள் திணிக்கிறான்னு நீங்க சொல்ல முடியாது. அப்ப உங்களுக்கு வந்து மூணு நாலு மார்க்கத்தை தந்துட்டு உங்களை வந்து உங்களுக்கு உரிமையே தராம ஆடு மாடு மாதிரி கூட இல்லாம இந்த ரொபேட் இருக்க மனுஷனுடைய கண்ட்ரோல் அப்படி இயங்குமே, அப்படி கடவுள் படைச்சிருக்கிறாரா? ஒவ்வொன்றையும் உங்களுக்கு தீர்மானிக்கிற உரிமையோட படைச்சிருக்கிறாரா? உரிமையோட தான் படைச்சிருக்காரு. நீங்க பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க. இப்ப நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு கிறிஸ்தவராக உங்க வாழ்க்கையை மாற்ற முடியும், யாரா தடுக்க முடியுமா? முடியாது. நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு இந்துவாவே நீங்க தொடர முடியும், தடுக்க முடியாது. நீங்க நினைச்சீங்கன்னா நாத்திகரா கூட நீங்க ஆக முடியும், அதை யாரும் தடுக்க முடியாது. நீங்க ஒரு பௌத்தரா கூட ஆக முடியும். அப்ப உங்களுக்கு எதை வேண்டாலும் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை கொடுத்துப்புட்டு அதுல இதை எதை செய்தால் தண்டனை, இதை எதை செய்தால் சரிங்கிறார். அப்ப இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு நீங்களா தேர்ந்தெடுத்துக்கிட்டதுனால தானே அந்த பரிசை நீங்க அனுபவிக்கிறீங்க. உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லாம இழுத்துக்கிட்டு போனா தானே இதை நீங்க குறை சொல்லணும். கடவுள்கிட்ட குறை சொல்ல என்ன இருக்குங்கிற நீங்க அழகா நான் கேட்கிறேன், இவ்வளவு அறிவை தந்திருக்கும் பொழுது நீங்க நரகத்துக்கு போகாத ஒன்றை இப்போ நீங்க தேர்ந்தெடுக்கலாமே. அப்ப நீங்க தேர்ந்தெடுக்க தயங்குறீங்கன்னு சொன்னா அப்ப தயங்குறதுக்கு தண்டனை அனுபவிச்சுதானே ஆகணும். உங்கள்கிட்ட அறிவு இல்லாமல் இருந்த கேள்வி கேட்கணும். நம்மள அறிவு இல்லாம படைச்சு ஒரு எந்திரங்கள் மாதிரி படைச்சு நம்மளுக்கு நினைச்சா கூட Islam த்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, நினைச்சா கூட கிறிஸ்துவத்துக்கு போக முடியாதுங்கிற மாதிரி அப்படி நம்மளை கடவுள் படைச்சிருந்தா அந்த கேள்விகள் கேட்கலாம். இதுல நீங்க கேட்கவும் முடியாது. உங்களுக்கு பூரண சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு, பகுத்தறிவுங்கிற சுதந்திரம்.
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد.